தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி 12வது வார்டிற்கு உட்பட்ட மதுரை வீரன் கோவில் தெருவில் சுமார் 300க்கும் மேற்பட்ட அருந்ததியர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த மக்களுக்கென அலமேலுபுரம் 9வது வார்டு பகுதியில் ஒரு ஏக்கரில் மயானம் உள்ளது. இந்த இடத்தில் இச்சமூகத்தை சேர்ந்த நபர்கள் யாரேனும் உயிரிழந்தால் அங்கு அடக்கம் செய்து வந்தனர். அப்போது இறுதி சடங்கு செய்வதற்கு போதிய தண்ணீர் வசதி இல்லாததால் ஆழ்துளை கிணறு ஒன்று அமைக்கப்பட்டது. அது பழுதடைந்த நிலையில் புதிதாக ஆழ்துளை கிணறு அமைத்து தர வேண்டி கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு புதிதாக ஆழ்துளை கிணறு போடப்பட்டு அங்கு சின்டெக்ஸ் டேங்க் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மயானத்தின் அருகே உள்ள நிலத்தின் உரிமையாளர் கிருஷ்ணன் என்பவர் நேற்று மாலை சின்டெக்ஸ் டேங்க் அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்தி அதன் சுற்றுச்சுவரை இடித்து தள்ளியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அருந்ததிய இன மக்கள் பேரூராட்சி நிர்வாகத்திடம் தகவல் அளித்துள்ளனர். ஆனால் பேரூராட்சி தலைவர் மாரி கிருஷ்ணனுக்கு ஆதரவாக செயல்பட்டு டேங்க் அமைக்கப்படும் இடத்தை மாற்றி அமைக்குமாறு அதே வழித்தடத்தில் அவர் வந்து செல்வார் என பொதுமக்கள் இடத்தில் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மயானத்திற்கு சென்று கிருஷ்ணன் என்பவர் தனது நிலத்திற்கு செல்ல ஏதுவாக அருந்ததியர் இன மக்கள் தங்களது உறவினர்களை அடக்கம் செய்த இடத்தை சமன் செய்து ஏற்படுத்திய வழிபாதையை முள்வேலி போட்டு பேரூராட்சி நிர்வாகத்தையும் அதன் தலைவர் மாரியை கண்டித்தும் கிருஷ்ணன் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீர்நிலை தொட்டியை இடித்த கிருஷ்ணன், ஆக்கிரமிப்பு கிருஷ்ணன் என்பவரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சின்டெக்ஸ் தொட்டியை இடித்த கிருஷ்ணன் என்பவரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டிக்கின்றோம்.
சொல்லுங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் இப்போ 4 வருஷமாக போரில் வாரியாடி ஊருக்காரருக்கு வந்து இப்போ ஏற்கனவே பழைய போர் பிச்சு போச்சுன்னு சொல்லி நம்ம செயல்பாடுலன்னு நாங்கள் 4 வருஷமாக அந்த போரில் வாரியாடி தீர்மானம் வச்சு இப்போ தான் ஒரு 10 நாள் ஆகுதுங்க போர் போட்டோம்.
செயல்பாடு இல்லை.
போர் போட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ ஒரு 22 நாளைக்கு முன்னே ஒரு பொண்ணு இறந்துருச்சு. அந்த பாடி அடக்கம் பண்ண வரும்போது தான் இந்த ரோடு போட்டு தான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அடிக்கடிலாம் வரதில்லை. ஆனால் டெத்தாக நாங்கள் வருவோம் போவோம், மற்றபடி எங்களுக்கு யாரும் இங்கே வரதில்லை. அதனால் அப்போ வந்து பார்த்து தான் அன்றைக்கே நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னா, இந்த இடத்துல போர் போட்டோம்னா இந்த நடு ரோட்டில் தான் டேங்க் வைக்கணும் அப்படின்னு ஊருக்காரர் முடிவு பண்ணிட்டோம். அது சம்மந்தப்பட்ட கிருஷ்ணனுக்கிட்ட நானும் பேசிட்டேன், எல்லாருமே வச்சு தான் பேசணும். பேசிட்டு சரி அது உங்கள் இடமா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்காங்கப்பான்ட்டு சொல்லிவிட்டு இப்போ இந்த கட்டின செவரு நேற்று வந்து நான் தான் எல்லாம் வரி அந்த வட்டமே நான் தான் போட்டு கொடுத்துட்டு போனேன். நேற்று 10 மணிக்கு போட்டு கொடுத்துட்டு போனேன். மதியம் நான் வேறு ஒரு பிரச்சனை அங்கே இருந்தேன் ஊருக்குள்ளே. நேற்று 3 மணிக்கு இந்த கட்டின செவரு இடிச்சிட்டு போய்க்கிறாரு. அதுக்குண்டான அந்த அம்மா இப்போ தான் சொன்னாங்க, எங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை வேணுங்க,
ம். சரி.
இல்லைன்னா இப்போ இந்த கட்டிட்டாங்களா, இல்லைன்னா எங்களுக்கு இப்போ இந்த காம்பவுண்ட் சேரு எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த காம்பவுண்ட் சேர் போட்டு கொடுங்க.
ஒப்பந்தம் கான்ட்ராக்ட்காரர்.
அப்படி வழி பாருங்க, முட்டு பாருங்க இங்கே இருக்குது. இதுதான் எங்கள் சுடுகாடுனுடைய முட்டு இதுதான். ஒரு ஜேசிபி வச்சு ஒரு கடை வேலையை தான் எடுக்கிறதுக்கு இடம் வேணும்னு சொல்லி தான் ஒரு 8 அடி தள்ளி தான் போட்டுக்கிறோம். யார் இடத்துலையும் நாங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணல. எங்கள் சுடுகாடு இடத்துல தான் நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி எங்கள் பொதுமக்களுக்கு தேவைக்கு தான் எங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். யாருக்கும் நாங்கள் எதுவும் இடைஞ்சல் கொடுக்கல.